பிங்கி, உங்க வீட்டு டிவி ஓடுதாமா? இல்ல ஆண்டி, எங்க வீட்டு டிவி ஓடல, ஒரே இடத்துல தான் நிக்குது. ஏன் ஆண்டி, உங்க டிவி ஓடிடுச்சா? அம்மா, தூக்கத்துல எனக்கு வெறும் கனவா வருதுமா. என்னது கனவா வருதா? சரி, கனவுல என்ன பண்ணிட்டு இருந்த? கனவுலையும் தூங்கிட்டு தான் இருந்தேன். ஆ ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா. எதுக்கு? என்ன ஆத்து பக்கமா தான் ஃப்ரெஷ்ஷா மீனை பிடிச்சா அங்கேயே ஃப்ரை பண்ணி தராங்களாம், போலாமாமா? ஆ அம்மாமா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா, நம்ம ஏதாச்சும் ஒரு அனிமல் வளர்க்கலாமா? சரி, நீயும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்க, என்ன வளர்க்கலாம்னு நீயே சொல்லு. பேசாம லியோ படத்துல வர மாதிரி நம்மளும் ஒரு ஹைனாவை தத்தெடுத்துக்கலாமா? உன்னை பெத்தெடுத்ததுக்கு நீ ஏன் ஹைனாவை தத்தெடுக்க சொல்ல மாட்டே? அம்மா, நம்ம நாய் வளர்க்கலாமா? உன்னையே வளர்க்க முடியல, இதுல நாய் வேறயா? ஆ
ஏம்மா, எங்க வீட்டுக்காரர்களுக்கு குழி பணியாரம் வேணுமாம்மா? ஏட்டி, அதுக்கு நான் என்னட்டி பண்ணணும்? ஏம்மா, அதுக்கு எவ்வளவு பெரிய குழி தோண்டணும்னு மட்டும் சொல்லிருங்கம்மா. ஒண்ணு பெத்ததுக்கு எனக்கு தாண்டி தோண்டணும், ஒரு ஆறு அடிக்கு தோண்டு.
பிங்கி, பொண்ணு பிறக்கணும்னு எத்தனை சாமியை வேண்டினதுக்கு அப்புறம் பிறந்த தெரியுமா நீ? ஆனா இப்போ இவ்வளவு சேட்டை பண்ற. ஏமா, பொன் குழந்தை பிறக்கணும்னு இத்தனை சாமியை கும்பிட்டீங்களே, அந்த குழந்தை சேட்டை பண்ணாம இருக்கணும்னு எந்த சாமியை வச்சு கும்பிட்டீங்களா? இல்லையே, அதான் இப்ப அனுபவிக்கிறீங்க. ஆ என்ன பிங்கி, நாளைக்கு டெஸ்ட்டுக்கு ரெடியா? ஓ, சயின்ஸ் டெஸ்ட்டுக்கு நான் சூப்பரா ரெடி ஆயிட்டேன் மிஸ். நாளைக்கு சயின்ஸ் டெஸ்ட்டும் இல்ல, நான் உங்க சயின்ஸ் மிஸ்ஸும் இல்ல. ஆ பிங்கி, நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? போங்கம்மா, என் மனசுல நினைச்சதெல்லாம் சொன்னா மட்டும் செஞ்சா தர போறீங்க? ஆ மீனு, கேண்டீன் போலாமா? என்கிட்ட சுத்தமா காசு இல்ல பிங்கி. பரவாயில்ல கூட, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன். ஆ